ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப நேச்சுரலான ஒரு ஈஸியான ரெமெடிஸ்லாம் பார்க்கலாங்க. இந்த பூவை வச்சு. இந்த பூவோட பேர் வந்து நித்திய கல்யாணி அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. பல ஊரில் பலவிதமாக இதோட பேர் சொல்லுவாங்க. உங்களுக்கு உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்க அப்படின்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒடியாவில் பாக்யகீதா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பூவை வந்து நம்ம நிறைய விதமான பிரச்சனைக்கு யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு டயபெட்டிக்கு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 4 இலையை அப்படியே நம்ம நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதை மென்று வெத்தலை போல் நல்லா வந்து அந்த சாறு மட்டும் முழுங்கிட்டு அந்த தொக்கு மாதிரி இருக்கு இல்லையா, அதை வந்து துப்பிடணும். கொஞ்ச நேரம் நல்லா மென்று அந்த சாரெல்லாம் முழுங்கிட்டு வெளியே துப்பிடணும். இந்த மாதிரி மெல்றதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு கிளாஸ் நல்லா ஹாட் வாட்டராக இருக்கும்போது அதில் ஒரு 3 பூ வந்து அதில் போட்டுடுங்க. பூ வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. நல்லா சில்லுன்னு ஆன அப்புறம் இந்த தண்ணியை வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிங்கன்னா ஒரு 7 நாள் குடிச்சு பாருங்கள். டயபெட்டிக் ஃபுல்லாக வந்து கண்ட்ரோலில் இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இது வேலை செய்யும். ஒரு சிலருக்கு வந்து உடம்புல கொஞ்சம் நமைச்சல் மாதிரி இந்த சொறி மாதிரி எல்லாம் பிடிச்சி கொஞ்சம் சொரங்கு மாதிரி லைட்டாக வந்து ஆரம்பிக்கிற ஸ்டேஜாக இருக்குது அப்படின்னா இந்த இலையை வந்து கிள்ளனோம்னா கொஞ்சம் பால் மாதிரி ஒரு மாதிரி வரும். அதை வந்து அந்த இடத்துல வச்சு லைட்டாக மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டிங்கன்னா எல்லாமே காணாமல் போயிடுங்க. பிம்பிள்ஸ் இருக்குது அப்படின்னா ஒரு 5 இலை வந்து எடுத்துகிட்டு இலையை வந்து நல்லா கழுவிட்டு நல்லா வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிக்கணும். இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம பிம்பிள் இருக்கிற இடத்துல வச்சுட்டோம்னா நம்ம எவ்வளோ பெரிய பிம்பிளாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் ஒரு 4-5 தடவை செஞ்சு பாருங்கள். ஒரு நாளைக்கு 2 தடவை போல் ஈஸியாக பிம்பிள்ஸ்லாம் காணாமல் போயிடும். ஒரு 3 பூ போல் எடுத்து நல்லா சுத்தமாக கழுவி இதை வந்து தினமும் காலையில் வந்து எம்டி ஸ்டொமக்கில் நம்ம சாப்பிட்டோம்னா தலைமுடி வந்து ஃபுல்லாக வந்து பிளாக் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தினமும் சாப்பிடலாம். வாரத்தில் ஒரு 3 நாள் போல் சாப்பிடுங்க. இதை கண்டினியூவாக ஒரு 1 மந்த் வரைக்கும் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து முடி வந்து நிறைய கொட்டுதுன்னாலும் முடி கொட்டுறது குறைஞ்சி அதோடு வந்து முடி நல்லா வளரவும் ஆரம்பிக்கும். கூடவே முடி வந்து ரொம்ப நாளுக்கு கருப்பாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். தினமும் சாப்பிடணும்னு இல்லை, ஒரு வாரத்தில் ஒரு 2-3 நாள் போல் கூட நீங்கள் சாப்பிடலாம். இதை சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்திகளும் வந்து நமக்கு அதிகரிக்குங்க. இதனால் அப்படியே நம்ம வந்து மென்று சாப்பிடணும். மென்று சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா துப்பிடலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறமா அதிகமாக வந்து வயசு கம்மியாக இருக்கும் போதே வயசான மாதிரி தெரிவாங்க. ஏன்னா இப்போ இருக்க ஃபுட்ஸ்லாம் அந்த மாதிரி ஜங்க் ஃபுட்ஸு, இந்த மாதிரி ஆயிலி ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்றதுனால இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் வரலாம். இதுக்கு நீங்கள் இந்த மாதிரி 2 பூ 2 இலையை நல்லா சுத்தமாக கழுவிட்டு தினமும் வந்து காலையில் சாப்பிட்லாம். இதை சாப்பிட்றதுனாலையும் நல்லா வந்து இளமையாக இருக்கிற மாதிரி தெரியும். நீங்கள் ரொம்ப நாளைக்கு இதை சாப்பிடணும்னு கிடையாது. வாரத்தில் ஒரு 2-3 நாள் போல் சாப்பிட்டிங்கன்னா போதும். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இதை வந்து காலையில் வந்து டீ பண்ணுற மாதிரி நம்ம பண்ணிவிட்டு குடிக்கலாம். வெறுமனா டீ இல்லைன்னா வெறும் டீனா கொஞ்சம் தண்ணியில் இந்த பூவை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கொதித்த அப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் வந்து தேன் கலந்து குடிச்சிங்கன்னா நல்லா வந்து வெயிட் லாஸ் ஆகும். கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நிறைய விதமான கலர்கள்லாம் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பிங்க் கலரில் இருக்கிறது தான் நமக்கு சூப்பராக வேலை செய்யும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுங்க. ஹெல்தியான டிப்ஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.